Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். உலகம் உனக்கானது, ஓடிக்கொண்டே இரு. உன்னை தடுக்கும் தகுதி எவனுக்கும் இல்லை, உன்னை வெறுக்கும் தகுதியும் எவனுக்கும் இல்லை. கேள்வி இல்லாமல் ஏற்றுக்கிறது உண்மையாயிடாது. ஒருத்தன் ஏதாவது சொன்னால் என்னன்னு கேள்வி கேட்க தெரிஞ்சாதான் உண்மை புரியும். உண்மையா இங்கே யார்தான் மகான் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். யாருடைய துணையும் வழிகாட்டுதலும் இல்லாமல் நீங்களே முழிச்சு பார்க்கணும். கடவுளை கண்டுபிடிக்கிறதுக்கு யாரும் உங்களை கையை பிடிச்சு கூட்டிட்டு போக முடியாது. உங்கள் பாதையை நீங்களே தேர்ந்தெடுங்கள். ஏனெனில் வேறு எவராலும் உங்கள் கால்களை கொண்டு நடக்க முடியாது. யாரோ ஒருத்தன் கட்டிக்க போகிற பொண்ணுக்காக ஐஸ்கிரீம், சாக்லேட் எல்லாம் வாங்கி கொடுத்து உடம்பை தேர்த்தி விட்டு சுடிதார், வாட்ச், செப்பல் எல்லாம் கிஃப்டாக கொடுத்து அட்டு பிகரை லட்டு பிகராக்கி எவனுக்கோ கட்டி வைக்கிற வெட்டி வேலைதான் காதல். நம்மளை புரிஞ்சுக்காத 1000 பேர் பக்கத்தில் இருக்கிறத விட புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர் தூரமாக இருந்தால் கூட போதும், வாழ்க்கை அழகுதான். அனுபவத்தில் பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். அடுத்தவனின் அனுபவத்தை பாடமாக எடுத்து தன்னை நெறிப்படுத்திக் கொள்பவன் அறிவாளி. வீரம் உள்ளவராக இருப்பதை விட கருணை உள்ளம் கொண்டவராக இருங்கள். வீரம் என்பது உங்களை மட்டும்தான் காக்கும். நீங்கள் காட்டும் கருணை என்பது உங்களின் வருங்கால சந்ததிகள் வரை காக்கும். உன்னை கவலைப்படுத்தும் அளவுக்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். துன்பத்தில் தூரமாக இருந்தவன் இன்பத்திலும் தூரமாக இருக்கட்டும், நெருங்க அனுமதிக்காதே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.